2 வருஷமாக கிரியா யோகம் என்ன அப்படின்றது வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ண ஒவ்வொன்றும் பார்ப்பேன். நார்த்தில் தான் ஜாஸ்தி, நம்ம வடநாட்டில் தான் ஜாஸ்தி. அவங்க வந்து சொல்லித்தரது வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு புரிஞ்சிக்க முடியல. நிறைய Youtube பார்த்தேன், ஒன்றுமே எனக்கு கிடைக்கல. 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஐயாவை காண்டாக்ட் பண்ணேன். அப்போது பேசும்போது என்னன்னு தெரியல, டைம் வரல போல இருக்கு, நான் திருப்பி அதுக்கு வரல. ஆனால் நீங்கள் சுற்றி சுற்றி நான் தேடி தேடி கடைசியில் பார்த்தா திருப்பி அதே ரூட்டில் வந்து எனக்கு காமிச்ச இடம் இவரோடது. ஏன்னா திருப்பியும் கிரியா யோகம் இவர் பண்ணுறாருன்றது பிரம்மாண்டமாக எனக்கு தெரிஞ்சது. அது ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா 2 வருஷமாக நான் தேடுறேங்க. கிரியா யோகம் பற்றி நிறைய சொல்லலாம். உண்மையாகவே சொல்கிறேன், கிரியா யோகமாக நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதில் வந்து மற்ற லாங்குவேஜ்லேயோ மற்ற இது மொழியிலையோ நம்ம தெரிஞ்சுக்கிறதோட நமக்கு ஒரு அரிய பொக்கிஷம் நம்மளுடைய ஓன் லாங்குவேஜ் தமிழில் அவர் சொல்லி கொடுக்கறது குருஜி ஐயா, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, ஐயோ நம்ம இப்போ கற்றுக்கிட்டோம், நிறைய சந்தேகம் இருக்குது, அப்புறம் வீட்டில் போனால் மறந்துடுமே, என்ன பண்ணலாம் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இவங்க ஒரு பெரிய குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நிறைய குரூப் குரூப்பாக இருக்குது. அதில் உங்களுடைய டவுட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க கிளியராக ஒவ்வொருத்தராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. லீமா மேடம், ஐயா எல்லாரும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நமக்கு விடைவிடாத நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுவாங்க. அதனால் இன்றைக்கி முடித்தோமா நமக்கு அவ்வளோதான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் நிறைய பண்ணிட்டேங்க. நான் வாசி யோகம் கூட போயிட்டேன். பட் என்ன ஒரு ஆர்வம்னா, நம்ம அங்கே கற்றுட்டு வந்துட்டோம்னா நம்ம கடைப்பிடிக்க மாட்டோம். இது வந்து ஹியூமன் நேச்சர், கண்டிப்பாக நம்ம பண்ண மாட்டோம். பட் இங்கே வந்து அந்த குரூப் மூலியமாக சில பேரை வந்து ஃபாரின்ல இருந்தெல்லாம், ஃபாரினில் இங்கே இருந்தவங்களாம் ஃபாரின் போயிருக்காங்க. ஐயாவோட விஷயங்கள்னால பண்ணதுனால அவங்கெல்லாம் இன்னும் வரையும் இவரோட விஷயம் இதில் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க எல்லாத்தையுமே. அந்த விஷயமா நம்மளை கண்டிப்பாக தொடர்ந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இவர் மேலே அவ்வளோ நம்பிக்கை உள்ள எத்தனை பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து 23வது நாள் நான் இன்றைக்கி பண்ணுறேன். எனக்கு பண்ணும்போது இவர் சொன்னதும் ஐயா சொல்கிற சில விஷயங்களும் சிலது நம்ம கிரியா யோகத்துதும் கரெக்டாக மேட்ச் ஆகுது, 100% மேட்ச் ஆகுது, உண்மை. அதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து என்னுடைய பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் 23வது என் பையன் வந்து இப்போ +2 அவன் முடிச்சிட்டான். அவன் நீட்டு படிக்கிறதுக்காக வந்திருக்கான். அவனுக்கு வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுக்கு. அவனும் நான் வந்து அதை சர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கிரியா யோகம் என்னன்றது இவனுக்கும் வழி காமிச்சு விட்டுருச்சு. நான் வந்துட்டேங்க. அது இல்லாமல் நான் வந்து எங்கள் அக்கா சிவராத்திரி அன்னைக்கு பண்ணும்போது நான் சும்மா தான் எங்கள் அக்காகிட்ட சொன்னேன். அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, அது என்ன ஏதுன்னு கேட்காம அவளும் அவங்க ஃப்ரெண்டும் 2 பேரும் வந்துட்டாங்க. ஆச்சரியமாக இருந்தது. அதாவது ஒரு கரெக்ட் பாத்தை வந்து காமிச்சு கொடுக்குது. புரியுதுங்களா? நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருப்பேனே அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் கற்றுக்கோங்க. இந்த விஷயம் என்னன்றது நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி அன்னதானம் வந்து ரியலாக சொல்கிறேங்க. ஒன்று உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. நாம் கொடுக்கறத வந்து நமக்கு எவ்வளோ ஒரு புண்ணியன்றது வந்து உண்மை. இதை வந்து நான் நிறைய உணர்ந்திருக்கேன். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஹெல்ப் வரும். அதனால் கொடுக்கறத மட்டும் நிறுத்தாதீங்க. அவர் சொன்ன மாதிரி அன்னதானம் இஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கஷ்டப்படுற அத்தனை பேருக்கும் நமக்கு இதை வழி காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். கஷ்டப்படுறவங்க அத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கணும். எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க. யூடியூப்பை பார்த்தா நிறைய தெரியும். என்னுடைய பர்சனலாகவே நான் சொல்கிறேன், நான் கொஞ்சம் அப்படியே நிம்மதியாக எனக்கு அப்படியே லைஃப் போயிட்டே இருக்குது. எங்கள் அக்காவும் பண்ணிகிட்ருக்கா, அவளுக்கும் ஃபோன் பண்ணிங்கன்னா கரெக்டாக குருஜியும் ஆன்சர் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு அரிய ஒரு வாய்ப்புங்க. எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாம் கடைப்பிடிச்சு பண்ணுங்கள். டவுட்ஸு கிளியர் பண்ணுவாங்க நம்ம குரூப்பை வச்சுங்க. Thank you.